துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அண்ணா அண்ணா சத்தம் போட்டு திட்டாதீங்க, பொறுமையா திட்டுங்க. வெளியில யாருக்காதுலையும் கேட்டுறாத மாதிரி.
ம், திட்டுறத கூட பொறுமையா திட்டு வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன். யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ம்,
ம் ஆமாண்ணா, வெளியில யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அப்புறம் கிண்டல் பண்ணுவாங்கண்ணா, அதனாலதான்.
நான் ஏன் என் தங்கச்சியை திட்ட போறேன்? என் தங்கச்சியை திட்டுற அளவுக்கு என் தங்கச்சி ஒன்றும் நடந்துக்கலையே.
அப்ப நீங்க என்ன திட்ட மாட்டீங்களா?
ம், ஆமா, எதுக்கு திட்டணும்?
அப்படி இல்லைண்ணா, நான் பொய் சொல்லியிருக்கேன்ல, அதுக்கு நான் கண்டிப்பா திட்டு வாங்கணும் தானே.
மேடம் அப்படி என்ன போய் சொன்னீங்க?
ம், கார்த்திக் அண்ணாவோட தங்கச்சின்னு சொல்லி தானே அவங்கள நான் மிரட்டியிருக்கேன், அதனால தானா.
ம், ரைட்டு. இப்ப மேடம் என்ன என்ன கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
அண்ணா.
அப்ப நீ எனக்கு என்ன வேணும்?
தங்கச்சி.
அப்ப நான் என்ன வேணும் உனக்கு?
அண்ணன்.
இப்ப சொல்லு, நீ பொய்யா சொன்ன?
அண்ணா போங்க, நான் விளையாடாதீங்க. இது வந்து சும்மா பேச்சுக்கு கூப்பிடுற அண்ணா. அது வந்து நான் உங்க வீட்டு பிள்ளைன்னு சொல்லி தானே அவங்கள மிரட்டிட்டேன். அதுக்கு எனக்கு பனிஷ்மெண்ட் நீங்க கொடுத்துதான் ஆகணும்.
யாரும்மா சொன்னா நீ பொய் சொன்னேன்னு? நீ உண்மையாவே இந்த கார்த்திகோட தங்கச்சி தான். இனிமே யார் கேட்டாலும் இப்படியே சொல்லு, சரியா?
ரொம்ப நன்றிண்ணா.
உங்க நன்றியெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, அதெல்லாம் எனக்கு வேணாம். ஆமா, இன்னைக்கு என் தங்கச்சி கிட்ட ஏதோ டிஃபரன்ஸ் தெரியுதே, என்ன என்ன என் தங்கச்சி ஏதோ வித்தியாசமா வந்திருக்கீங்க, எதுவும் விசேஷமா என்ன?
சேச்சே விசேஷம்லாம் இல்லைண்ணா. இந்த ட்ரெஸ்ஸு தான். இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா? இந்த ட்ரெஸ்ஸு அவர் எடுத்து கொடுத்தாருண்ணா.
அவருனா எந்த அவருமா? கார்த்திக் உள்ள வரலாமா? ம், வாடா அரவிந்த். அடடா, என்னடா கார்த்திக், இன்னைக்கு நம்ம தங்கச்சி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிற மாதிரி இல்ல? ம், கரெக்ட் மச்சான். இப்பதான் ஜஸ்ட் now நானும் அதே தான் கேட்டுட்டு இருந்தேன், நீ உள்ள வந்ததும் அதே கேள்வியை தான் கேட்கிற. இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல தங்கச்சி பதில் சொல்லிருவாங்க, வெயிட் பண்ணலாம். அப்படிதானம்மா தங்கச்சி? சொல்லுங்க, யார் அந்த அவரு? அவரா? எவருடா? அது ஒண்ணும் இல்ல மச்சான், தங்கச்சி இன்னைக்கு வித்தியாசமா இருக்கிறதுக்கு காரணமே வேற ஒருத்தர். அவர்தான் இந்த இந்த சுடிதார்லாம் எடுத்து கொடுத்துருக்காராமா. அதான் அவர் எவருன்னு தங்கச்சி கிட்ட என்கொயரி போயிட்டு இருக்கு. நீ கொஞ்சம் பொறுமையா கேளு. ஓ ஓ, கதை அப்படி போகுதோ? ஆ, சொல்லுமா தங்கச்சி.
அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ என்ன ஓட்டுறீங்களாண்ணா?
ச்சே, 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 அப்படிலாம் இல்லம்மா இல்லம்மா தங்கச்சி.
அப்படி
சரி சரி, நீ சொல்லு, யார் அவரு?
அதானா ஆகாஷ் தானா, அவர்தான் இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாருண்ணா.
ஓஹோ, ஆகாஷ் ஆகாஷ் ஆமா.
ஆமா.
ம், என்னம்மா திடீர்னு ஆகாஷ் உனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கான்? எதனா விசேஷமா என்ன?
அதெல்லாம் ஒரு விசேஷமும் இல்லைண்ணா. நேற்று வந்தாரு என்னை ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு வரதுக்காக. அப்ப நான் ஒரு பாவாடை தாவணி கட்டிட்டு வந்திருந்தேனா, அதை அவர் சொன்னாரு, ஏதோ பழசு மாதிரி இருக்கான், இது மாதிரிலாம் கட்டிக்கிட்டு ஆஃபீஸ்க்கு போகக்கூடாது, நீ முதல்ல நாளைக்கு என் கூட கடைக்கு வா, நான் உனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாரு. நான் சொன்னேன், என்கிட்ட இப்போ காசு இல்லை, நான் மொதல் மாதம் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் வாங்கிக்கிறேன்னு. அவர் தான் சொல்ல சொல்ல கேட்காம நீ வானா வா, நான் சொல்ற பேச்சை மட்டும் கேளு அப்படின்னு என்ன மிரட்டினாங்க. சரி, எனக்கும் அவர் சொல்றதை தான் கேட்கணும்னு தோணுச்சா, அதான் நான் அவர் பின்னாடியே போயிட்டேன்.
ஓஹோ, ஆகாஷ் ம் உங்களை மிரட்டி கூப்பிட்டு போயிருக்காரு. நீங்களும் அவர் சொல்றது தான் கரெக்டுன்னு பின்னாடியே போயிட்டீங்க. ம் ஆமா, நீ ஏன் ஆகாஷ் சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாடுற? என்ன விஷயம்?
அது வந்துங்கண்ணா, அது ஏன்னா ஏன்னா அவர் என் ஃப்ரெண்ட் இல்லைண்ணா, அதனால தானா.
ம் ஜனனிமா, அண்ணங்கிட்டயே போய் சொல்ற பத்தியா? ஜனனிமா, அங்கதான் டேபிள்ல என் போன் இருக்கு, கொஞ்சம் எடுங்க.
ஆ சரிங்கண்ணா. ஆ இந்த ஃபோன் தானே?
ம் ஆமாம்மா, கொடு.
ம் இந்தாங்கண்ணா.
எதுக்கு இந்த சிரிப்பு?
பொண்டாட்டின்னு ஃபோன் வருதே, அப்ப இது அனன்யா அண்ணி தானே?
பாருடா, பேர் முதல் கூட தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இது யார் சொன்னது? இதுவும் உங்க அவரு ஆகாஷ் தான் சொன்னாரா?
ம் ஆமாண்ணா.
ம் அது சரி. என்ன மேடம் கால் பண்ணிட்டாங்களோ? உனக்கு என்னடா? ஏன்? ம் உங்க மேடம் ஃபோன் பண்ணா நீ இப்போதைக்கு வைக்க மாட்ட, நான் இங்க நின்னா வேலை ஆகாது. சரிடா, நான் ஒரு கிளைண்ட்டை பார்க்க வெளியில போறேன், அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். சரி, நான் கிளம்புறேன், என்ன டைம் ஆகுது. இடத்த காலி பண்ணுடா முதல்ல. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
அரவிந்த் அண்ணா, இது தேவையா நமக்கு? வாங்க நம்ம வெளியில போயிடுவோம்.
உன்கிட்ட நிறைய கேட்கணும், ஃபோன் வந்ததுனால நீ தப்பிச்சிட்ட. ம் நான் தப்பிச்சிட்டேன்னு நினைச்சு சந்தோஷப்படாத. அண்ணன் ஞாபகம் வச்சிருக்கேன், அப்புறமா கேட்கறேன். சரி, இப்ப என் பொண்டாட்டி கிட்ட பேசிட்டு அப்புறமா உன் விஷயத்துக்கு வரேன்.
ஐயோ, அப்ப நீங்க மறக்கலையா?
அது சரி ஜனனி, கார்த்திக் நீ என்ன நினைச்சிட்ட? இனிமேதான் தெரியும் அவன் எப்படின்னு. சரி மச்சான், நான் கிளம்புறேன்டா. ம் சரிடா.
சரிங்க அண்ணா, நானும் என் கேபினுக்கு போறேன்.
ம் ஓகே. அப்புறம் அரவிந்தும் கிளம்பிட்டான், ரகுவும் வெளியில போயிருப்பான்னு நினைக்கிறேன். நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு யாரையும் என் கேபின் பக்கம் விட்டுறாத, சரியா? எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு. நான் பேசி முடிக்கிற வரைக்கும் யாரும் என் கேபின் பக்கம் வரக்கூடாது. ஜனனி, நீ தான் பார்த்துக்கணும், சரியா?
Don't வரிண்ணா, கவலையே படாதீங்க. உங்க தங்கச்சி இருக்கும்போது உங்களுக்கு என்ன பயம் இருக்கு? உங்க தங்கச்சினா வெளியில வாட்ச்மேன் மாதிரி காவல் காக்குறானா இல்லையான்னு பாருங்க. நீங்க பேசுங்கண்ணா, எங்க அண்ணிக்கிட்ட பேசுங்க பேசுங்க.
ஆகாஷ் உன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் மாத்திட்டான், கொஞ்சம் பேச்சையும் மாத்திட்டானா நல்லா இருக்கும். ம் நல்லா பேசுற. சரி சரி சரி, யாரையும் உள்ள விடாத பாத்துக்க. நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசிட்டு வரேன்.
அது ஒன்றும் இல்லைண்ணா, அது கொஞ்சம் கூடவே பிறந்தது இல்லையா, அதான் அது சீக்கிரத்துல மாற்ற முடியாது. ஆனா நான் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிறேன்னா.
நீ மாத்திக்கலனாலும் நல்லா தான் இருக்கு. சரி
சரி சரி, நான் போறேன். அண்ணி வேற ரொம்ப நேரம் கால் பண்ணிட்டே இருக்காங்க, நீங்க பேசுங்க.
ம் ஹலோ, சொல்லு பொண்டாட்டி. ச்சே, நேரம் பார்த்து சதி பண்ணுது இந்த காரு. என்ன பண்றது? இவன் டிரைவருக்கு கால் பண்ணாலும் இவன் எங்க வரதுக்கே நேரம் ஆகும் போல இருக்கு. யார் இது? கார்த்திக் அப்பா மாதிரி இருக்கு. ஆமா, கார்த்திக் அப்பாவே தான். அப்பா அப்பா இங்க பாருங்க. யார் அது? அட அருண். ம் ஆமாப்பா. ஆமா, ஏன்ப்பா இங்க நின்னுட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லப்பா, கார் கொஞ்சம் மக்கார் பண்ணிடுச்சு. அதான் எப்படி போறதுன்னு தெரியாம இங்க நின்னுட்டு இருக்கேன். இப்பதான் டிரைவருக்கு ஃபோன் பண்ணிருக்கேன், அவன் வர இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகுமா. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சுட்டு நின்னுட்டு இருக்கேன்ப்பா. அட என்னப்பா, எங்களுக்கு யாருக்காவது ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. சரி வாங்க, வீட்டுக்கு தானே போறீங்க, வாங்க நான் கூட்டிட்டு போய் விடுறேன். ம் இல்லப்பா, நான் வீட்டுக்கு போலப்பா, கார்த்திகை பார்த்தா ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்கேன்ப்பா. நல்ல வேலைப்பா, நானும் அவனை பார்க்க தான் போயிட்டு இருக்கேன். வாங்க, நானும் ஆஃபீஸ்க்கு தான் போறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம், வாங்கப்பா. அப்படியாப்பா, நல்ல வேலை. சரி வா, நானும் போறேன், போயிடுவோம். ம் சரிங்கப்பா, வாங்க ஏறுங்க. அட இப்ப நான் வந்துட்டா டிரைவர் வந்து எப்படி எடுப்பான் காரை? அது ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, வாங்க. போற வழியில மெக்கானிக்கை பார்த்து நம்ம சாவி கொடுத்துட்டு போவோம், அவன் வந்து பார்த்துப்பான், நீங்க வாங்க. ம் அது கூட கரெக்ட் தான். சரிப்பா வா போ. அருண், உன்னை வேற நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்ப்பா, சாரிப்பா. ஐயோ அப்பா, என்ன பேசுறீங்க? அதெல்லாம் ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. எனக்கும் கார்த்திகை பார்க்க வேண்டியது இருந்ததுதான். சரி வாங்க, அதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாச்சு இல்ல, வாங்க. இல்லப்பா, சமயம் பார்த்து இந்த கார் மக்கார் பண்ணிடுச்சு. அதான் நல்ல வேலை நீ அந்த பக்கம் வர போய் உன் கூட வந்துட்ட, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தான்ப்பா. <laughs> விடுங்கப்பா, அதையும் நினைச்சிட்டு இருக்காதீங்க. மெக்கானிக் கிட்ட சொல்லியாச்சு இல்லையா, கார் வந்து அவங்க எடுத்துப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. வாங்க நம்ம போய் கார்த்திகை பார்ப்போம். ஆமாப்பா அருண், வா போய் முதல்ல அவனை பார்ப்போம். ஒன்றும் இல்லைப்பா, இந்த மண்டபத்தை பார்க்க சொல்லியிருந்தேன், அது என்ன ஆச்சு ஏதாச்சும் பார்த்தானா என்னன்னு கேட்கலாம் தான்ப்பா வர வந்தேன். <laughs> அப்பா, நானும் கல்யாண விஷயம் பேசுறதுக்கு தான் வந்தேன். பத்திரிக்கை பிரிண்ட் பண்ண கொடுத்தாச்சு. அதான் இவன் சைடுக்கு என்ன எவ்வளோ பத்திரிக்கை வேணும் அப்படின்னு கேட்கலான்னு வந்தேன். அப்புறம் வீட்டுக்கும் வந்து உங்ககிட்டயும் எவ்வளோ பத்திரிக்கை வேணும்னு கேட்கலான்னு தான்ப்பா வரலான்னு இருந்தேன். அது என்னப்பா அருண், நாங்களும் தான் இன்விடேஷன் பிரிண்ட் பண்ண கொடுத்தாச்சுப்பா. ஓ அப்படிங்களா, சரி ஓகே, அப்போ நாங்கள் கணக்கு மட்டும் சொல்லிக்கணும் இல்லைங்களா? ம் ஆமாப்பா அருண், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது வரைக்கும் சொல்லிக்கோங்க. நான் இங்கே பிரிண்ட் பண்ண கொடுத்தாச்சு இல்லை, பார்த்துக்கலாம். சரி வாப்பா, நம்ம இங்கே நின்று பேசிட்டு இருந்தா வேலை ஆகாது, போய் முதல்ல அவனை பார்ப்போம். ம் ஆமாப்பா, சரியா சொன்னீங்க, வாங்க போவோம்.
ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், நில்லுங்க நில்லுங்க, எங்க போறீங்க?
என்னம்மா பஸ் கண்டக்டர் மாதிரி ஸ்டாப் ஸ்டாப் பண்றீங்க, என்ன?
ஐயோ அண்ணா, நான் உங்களை கேட்டா நீங்க என்ன கேக்குறீங்க? இப்போ நீங்க எங்க போறீங்க? உங்களுக்கு யார் பார்க்கணும்?
ம் அது சரி. அம்மா, நான் கார்த்திகை பார்க்கணுமா?
என்னது கார்த்திகா? என்னங்க என்னப்பா நீங்க எங்க அண்ணனை பேர் சொல்லிலாம் கூப்பிடுறீங்க? அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது. கார்த்திக் சாரை பார்க்கணும்னு சொல்லுங்க.
அப்பா, கார்த்திக் சாரை பார்க்கணும்னா சொல்லுங்கப்பா. ம் ஆமா அருணு, நான் அப்படி சொல்லாம இப்படி சொன்னது தப்போ? சரி சரி. அம்மா பாப்பா மன்னிச்சிக்கம்மா, எங்களுக்கு கார்த்திக் சாரை கொஞ்சம் பார்க்கணும், உள்ள போகணும், கொஞ்சம் வழி விடுறியாமா?
ம் அப்படி சொல்லுங்க. ஆனாலும் இப்போ நீங்க கார்த்திக் சார் சொல்லிட்டீங்கன்றதுனால நான் உங்களை உள்ள அனுப்ப முடியாது. நீங்க இப்போ உள்ள போய் கார்த்திக் அண்ணாவை நீங்க பார்க்க முடியாது.
ஏம்மா அதான் நாங்க கார்த்திக் சார்னு சொல்லிட்டோமே, இப்போ உள்ள விடலாம்ல?
ஐயோ அண்ணா, நீங்க சார் சொல்லிட்டீங்கன்றதுக்காகலாம் நான் உள்ள விட முடியாதுல்ல. கார்த்திக் அண்ணா ரொம்ப பிஸியா இருக்காங்க, அதனால இப்ப கார்த்திக் அண்ணாவை நீங்க பார்க்க முடியாது. சரி சரி, நீங்க ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும், அதனால அப்படி உட்காந்து வெயிட் பண்ணுங்க. ஹாஃப் அன் அவர் கழிச்சு நானே கூட்டிட்டு போறேன் உங்களுக்கு உங்களை கார்த்திக் அண்ணா கிட்ட, சரிங்களா?
அது சரி. ஏம்மா நாங்க கொஞ்சம் அர்ஜென்ட்டா கார்த்திக் சாரை பார்க்கணுமேம்மா.
ஐயோ அப்பா, நீங்க கார்த்திக் அண்ணாவை அர்ஜென்ட்டா பார்க்கணும்னாலும் விட முடியாது, ஆர்டினரியா பார்க்கணும்னாலும் விட முடியாதுப்பா.
சரிம்மா, இவ்வளோ கண்டிஷன்ஸ் போடுறியே, நீ யாரு? நீ இந்த ஆஃபீஸ்ல என்னம்மா பண்ற?
என்ன நான் கேட்டுட்டீங்க? என்னை பார்த்து யாருன்னு கேட்டுட்டீங்க?
ஏன்பா நான் கரெக்டாக தானே கேட்டேன், நான் எதுவும் தப்பா கேட்டுட்டேனா என்ன? ம், எனக்கும் கரெக்டாக கேட்ட மாதிரி தான் இருக்கு, ஆனா என்னன்னு தெரியலையே, நீ மறுபடியும் கேளு. அது சரிப்பா, என்ன கோத்துட்டு வேடிக்கை பாக்குறீங்க? ம் சரி கேட்குறேன். இல்லம்மா, நீ இந்த ஆஃபீஸ்ல என்ன பண்றேன்னு கேட்குறேன். இந்த ஆஃபீஸ்ல உனக்கு எதனா போஸ்டிங் இருக்குமே, அந்த மாதிரி என்ன போஸ்டிங்னு கேட்குறேம்மா.
ஐயோ, நான் யாருன்னு தெரியாம என்கிட்ட நீங்க இவ்வளவு அசால்ட்டா பேசிட்டு இருக்கீங்கன்னா.
சரிம்மா சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன் நீங்க யாருன்னு.
நான் கார்த்திக் அண்ணாவோட தங்கச்சி.
அப்பா என்கிட்ட சொல்லவே இல்லை, இவ்வளோ நாளா கார்த்திக்கு ஒரு பையன் தானே நினைச்சேன், இது என்னதுப்பா புதுசா? டேய் நீ வேற குடும்பத்துக்குள்ள கொளுத்து போட்டாதுடா, அப்படின்னா எதுவும் இல்லடா, எனக்கு கார்த்திக் ஒத்த புள்ள மட்டும்தான். சரி சரிப்பா பதறாதீங்க, எனக்கும் கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு, என்னன்னு கேட்போம். இல்லம்மா, நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் கார்த்திக் சாரு ஒரு ஆள் மட்டும்தானம்மா, அவருக்கு தங்கச்சிலாம் இருந்த மாதிரி நான் கேள்விப்படலையே.
ம்ஹும்ண்ணா, அது ஒரு பெரிய கதை, அதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன். இப்ப சொல்ற அளவுக்கு நேரம் இல்லை, அது நான் சொன்னா பெருசா போகும், அதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன். சரி, நீங்க வேற பெரியவரை கூட வச்சு நின்றுட்டு இருக்கீங்க, அவருக்கு வேற கால் வலிக்க போகுது, நீங்க கொஞ்ச நேரம் போய் உக்காருங்க. கார்த்திக் அண்ணா மீட்டிங்கை முடிச்ச உடனே சொல்லுவாரு, அப்ப நான் வந்து உங்களை கூப்பிடுறேன், நீங்க போய் கார்த்திக் அண்ணாவை பார்க்கலாம்.
ம் ஏம்மா உங்க கார்த்திக் அண்ணா என்னம்மா மீட்டிங்ல இருக்காரு?
ஐயோ சத்தமா பேசாதீங்கப்பா, அவரு எங்க அண்ணிக்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்காரு, அதனால யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டிருக்காரு. யாரும் போய் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, புரியுதுங்களா? அதுக்கு தான் சொல்றேன், போய் கொஞ்ச நேரம் உட்காருங்கன்னு. போங்க.
ரொம்ப பெரிய மீட்டிங்ல இருக்காருப்பா கார்த்திக் சாரு. ம் ஆமாண்டா. ம் ஆமா. அம்மா நான் யாருன்னு தெரியுமாமா?
நீங்க யாரா வேணா இருங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்க யாரா வேணா இருங்க, எங்க கார்த்திக் அண்ணா மீட்டிங்கை முடிச்சிட்டு தான் உங்களை நான் உள்ளவே அனுப்புவேன். அது வரைக்கும் நான் உங்களை உள்ள அனுப்பவே மாட்டேன்.
அம்மா அவர் யாருன்னு தெரியாம நீ இவ்வளவு பேசிட்டு இருக்கியம்மா.
ஐயா அண்ணா, இப்ப கார்த்திக் அண்ணாவோட அப்பாவே வந்தாலும் நான் உள்ள விட மாட்டேன். அப்படி இருக்கும்போது இவரெல்லாம் ஏமாத்துறேன்னா அதெல்லாம் நான் உள்ள விட மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் அங்கதான் வெயிட் பண்ணணும், போய் உட்காந்து வெயிட் பண்ணுங்க போங்க.
யார்கிட்ட ஜனனி சண்டை போட்டுட்டு இருக்கேன்?
அது ஒன்றும் இல்லைண்ணா, இவங்க தான் நான் உங்களை ரொம்ப பார்க்கணும்னு அடம் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்கண்ணா. நான் சொல்லிட்டேன் நீங்க மீட்டிங்ல இருக்கீங்க, அதனால உள்ளெல்லாம் விட முடியாதுன்னு. சொன்னாலும் சொல் பேச்சு கேட்கவே மாட்டாங்கண்ணா.
ஆமாங்க கார்த்திக் சார், உங்களை பார்க்க தான் ரொம்ப நேரம் நாங்கள் வெயிட்டிங்ல இருக்கோம். ஆனா இந்த பாப்பா தான், சச்சா சாரி சாரி, உங்க தங்கச்சி தான் எங்களை உங்களை பார்க்கவே விட மாட்டாங்க கார்த்திக் சார். ம் ஆமா ஆமாங்க கார்த்திக் சார், உங்களை பார்க்கறதுக்கு நாங்கள் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா உங்க சிஸ்டர் தான் விடவே மாட்டேங்கிறாங்க. நீங்க வேற உங்க ஒய்ஃப் கிட்ட பேசுற மீட்டிங்ல இருக்கிறீங்களாமா, அதனால இவங்க எங்களை உங்களை பார்க்கவே அலோவ் பண்ண மாட்டாங்க சார். ஆஹா, ஏதோ இவ வேலையை பார்த்து வச்சிட்டா. அதான் அப்பாவும் அருணும் கொலை வெறியில இருக்காங்க போல இருக்கே. அம்மா ஜனனி, என்னம்மா பண்ண?
அண்ணா நீங்க தானே நான் சொன்னீங்க அண்ணிக்கிட்ட பேசணும்னுட்டு, யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு நீங்க தானே சொன்னீங்க. அதான் யாரையும் நான் உள்ள அனுப்பாம பாத்துக்கிட்டேண்ணா. இவங்க ரெண்டு பேரும் தான் ஒவ்வொரு அடம் பண்றாங்கண்ணா உங்களை பார்த்தே ஆகணும்னு. அதான் ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கேண்ணா உங்களை பார்க்க கூடாதுன்னு.
ம் ரைட்டு. பரட்ட பத்த வச்சுட்டியே பரட்ட.
என்னண்ணா என்னாச்சு? எதனா தப்பு பண்ணிட்டேனா?
ம் இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கே தெரியும் நீ என்ன பண்ணேன்னு. ம், அருணே உள்ள வாடா. அப்பா மன்னிச்சிருங்கப்பா, இந்த பொண்ணு புதுசா வேலைக்கு சேர்த்திருக்கேன், அதான் கொஞ்சம்.
ஐயோ என்னண்ணா சொல்றீங்க? அவரு உங்களோட அ- அப்பாவா?
ம் ஆமாம்மா, நான் தான் அப்பவே கேட்டேன்ல அவர் யாருன்னு உனக்கு தெரியுமான்னு.
ஐயோ அப்பா பார்வையே சரியில்லையே. ம் வேலைக்கு சேர்ந்து ரெண்டு நாள்ல தூக்கிடுவாங்களோ? ம் வாய்ப்பு நிறைய இருக்கு. உன் வாயை கொஞ்சம் வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கலாமேடி. இப்படி வாயாடி தொக்கா மாட்டிக்கிட்டியே.
ம், என்னம்மா, ஆ, உங்க கார்த்திக் சாரை இப்போ போய் நான் பார்க்கலாமா?
ஐயோ அப்பா என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியாது நீங்க தான் கார்த்திக் அண்ணாவோட அப்பான்னுட்டு. மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கப்பா. அப்பா தெரியாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கப்பா.
ஏம்மா இதுக்காக எதுக்கு காலெல்லாம் விழுற? எந்திரிமா, நீ முதல்ல எந்திரி. ஏன்?
ஆஹா இல்லப்பா, என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, நான் ஏந்திரிக்கிறேன்.
சரி சரி, நான் மன்னிச்சிட்டேன், எந்திரிமா. டேய் கார்த்திக், யாரா அந்த பொண்ணு? அப்பா நான் சொல்லியிருந்தேனேப்பா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஆகாஷ் ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்தான்னு, அந்த பொண்ணு தான்ப்பா. ஓ ஆமாம்மா, பேர் கூட ஜனனின்னு சொல்லியிருந்தியே, ஜனனி தானம்மா நீனு?
ம் ஆமாங்கப்பா. அப்பா நான் இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க இருந்துக்கிறேனே, நாளையில இருந்து வேலைக்கு வராம நின்னுறேன். அது வரைக்கும் விட்டுருவீங்களா?
ம் நல்ல புத்திசாலி பொண்ணுடா. ம் ஆகாஷ் கரெக்டா தான் சூஸ் பண்ணியிருக்கான்.
ஏமா நாளையில இருந்து உனக்கு வேலைக்கு வர இஷ்டம் இல்லையா என்ன?
எனக்கெல்லாம் இஷ்டம் இருக்கு. இப்ப கொஞ்ச நேரத்துல நீங்க தான் என்ன வேலை விட்டு அனுப்பிடுவீங்களே.
அப்படின்னு யார் சொன்னா?
ஆ, இல்லப்பா, இப்ப நான் பேசின பேச்சுக்கும் உங்களை உள்ள விடாம தடுத்து நிறுத்தினதுக்கும் நீங்க எனக்கு இது தானப்பா பண்ணுவீங்க. அதான்ப்பா முன்னாடியே நானே போயிடலான்னு இருக்கேன்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா. நீ உன் வேலையை தானே பார்த்த. கார்த்திக் என்ன சொன்னானோ அதை கரெக்டா பண்ணிருக்க. அப்படி இருக்கும்போது நான் ஏன் உன்னை வேலையை விட்டு நிறுத்த போறேன்? அதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்படியே இரு, எப்பவும் இப்படியே இரு, சரியா?
<laughs> ஹை, அப்ப நீங்க என்ன மன்னிச்சிட்டீங்களாப்பா?
அது சரி, நீ என்ன தப்பு பண்ண நான் உன்னை மன்னிக்கிறதுக்கு? நீ தான் தப்பே பண்ணலன்னு சொல்றேனே. சரி சரி ஜனனி, நீ எந்த தப்பும் பண்ணல. நீ போய் உன் கேபின்ல இரு, நானும் அப்பாவும் பேசிட்டு வரோம், சரியா?
ஆ சரிங்கண்ணா, ஆனாலும் என்ன மன்னிச்சிடுங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா. சரி நீ போய் வேலையை பாரு. டேய் அருண் வாடா, அப்பா வாங்கப்பா.
அருணண்ணா, நீங்க கூட என்ன மன்னிச்சிடுங்கண்ணா. ம், நீங்களாம் யாருன்னு தெரியாம நான் கொஞ்சம் வாயடிச்சிட்டேன், சாரிண்ணா.
ம் கொஞ்சம் இல்லம்மா, கொஞ்சம் நிறையவே தான். ஆனாலும் இன்னைக்கு காலத்துக்கு இந்த வாய் கண்டிப்பா வேணும் தான். ம் கீப் it up, நல்லாவே இருக்கு, இதையே மெயின்டைன் பண்ணு, சரியா? சரி வாடா.